தொடர்ந்து அடுத்த வாழ்த்து செய்தியை நம் மத்தியில் இருக்கிறதான பாஸ்டர் ஸ்டான்லி அவர்கள் நமக்கு கொடுப்பார்கள். நம் பொறுமையுடன் கேட்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கரங்களை தட்டுவார்கள்.
Praise the Lord. Hallelujah. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஆமென். அருமையான நடன நிகழ்ச்சி கண்டு களித்தோம். தேவன் அருமையான தருணத்தை கொடுத்திருக்கிறார். எல்லாம் அநேகர் உறங்கி கொண்டிருப்பாங்க. நமக்குன்னு ஆண்டவர் ஒரு கூட்ட ஜனத்தை தனியாக பிரித்தெடுத்து கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறும்படியாக நம்மளை கொண்டு தெரிந்து கொண்டிருக்கார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுமா? அலேலியா, அலேலியா, அல்லேலூயா. யா யாருக்கு தூக்கம் வருது பார்ப்போம். அலேலியா சொல்லாதீங்க. ஐயோ, அப்போ தூங்குறீங்கன்னு அர்த்தம். பாருங்க, அலேலியா சொல்ல அலேலியா சொல்கிறீங்க. அப்போ கொஞ்சம் பேர் தூங்குறீங்க. அலேலியா சொல்லாதீங்க. பரவாயில்ல, உஷாராக இருக்கீங்க. பிரைஸ் எல்லாம் லட்சுமி கை தூக்குது. அலேலுயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் பாருங்க, ஆவியான ஒருமனப்பாடு எங்கள் மூணு பேருக்குள்ள எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் எடுக்கிற செய்தியும் பாஸ்டமா சொன்ன வார்த்தைகளும் இப்போ பாஸ்டமா இவங்க வசந்தா ஷேர் பண்ணது ஏறக்குறைய ஒரே மாதிரி அமைஞ்சிருக்குது. ஆவியான ஒருமனப்பாடு இருக்குது. ஹல்லேலூயா. எங்களுக்கு எங்களுக்கு மத்திய மட்டும் இல்லை, நம்ம விசுவாசிக்க மத்தியில் இருக்குது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். தேவன் நல்லவர். ஹல்லேலூயா. எடுத்து வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தாவது வசனம், முதல் படி முதல் பகுதி மட்டும் வாசிங்க. ஏசாயா chapter forty one verses ten. நீ பயப்படாதே. ஆமேன். போதும். நான் உன்னுடன் இருக்கிறேன். Fear not, I will be with you. பயப்படாத. நம்ம உலகத்தில் முக்கியமான விஷயம் என்னன்னா பயம். The fear brings from Satan. பிசாசு கையில் தான் அந்த பயம் வருது. ஹல்லேலூயா. பயப்படாதீங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் சூழ்நிலை சந்தர்ப்பம் வரும்பொழுது நம்ம என்ன செய்திடுறோம்? பயந்துடுறோம். பாருங்க, பேதுரு ஆண்டவர் அடித்தளத்தில் படுத்து கொண்டு இருந்தார். உங்களுக்கு அந்த நிகழ்ச்சி தெரியும். அப்போது புயல் அடிக்குது, காற்று அடிக்குது, படகு தத்தளிக்குது. வந்து ஆண்டவரை எழுப்புறாங்க. ஆண்டவர் அடித்தளத்தில் படுத்திருக்கிறாரு. எழுப்புறார், இயேசுவே எங்களை காப்பாற்றும், நாங்கள் மடிந்து போகிறோம். இந்த சில நேரத்தில் பாருங்க, சீஷர்களை பாருங்க, ஆண்டவரோடு இருந்தவங்க தான். They are traveled with Jesus, all the disciples. Even though when that situation has been taken the place, they got fear. Hallelujah. நம்ம ஆண்டவரோடு இருக்கிறவங்க தான். வேதத்தை வாசிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறோம், ஆலயத்து வருகிறோம். ஆனால் When we see the situations, சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது நமக்குள்ளாய் ஒரு பயம் வருகிறது. ஹல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். அம்மா அப்பா, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், சகாக்கள் எல்லாம் சொல்லலாம். ஆனால் அவங்கெல்லாம் they are just like a passengers. இப்போது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது அந்தந்த ஸ்டேஜ் வந்து அவங்கவுங்க கடந்து போயிடுவாங்க. அவங்க சொல்ல முடியாது, நான் உன் கூட இருக்கிறேன் பயப்படாதுன்னு சொல்ல முடியுமா? அது சொல்ல முடியாது. ஏசப்பா தவிர யாரும் சொல்ல முடியாது. ஒரு நடந்த நிகழ்ச்சி, உண்மையாலுமே நடந்த சந்தர்ப்பத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பேங்க்கு ஒரு மேனேஜரு, அவர் எப்படின்னா ஒவ்வொரு ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு முறை பல மாநிலங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, பெங்களூர், இது மாதிரி இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருப்பாங்க. ஆனால் அவர் என்ன செய்கிறாரு, is very close to me. Our very நெருங்கிய, is very close to me as a friend, அதாவது நெருங்கிய நண்பர் சொல்லலாம் எனக்கு. அவர் என்ன செய்தார், ஒரு நாள் எங்களை ஃபோன் பண்ணார். ஸ்டான்லி ஸ்டான்லின்னாரு. என்ன யான்னு, எனக்கு இது மாதிரி நான் இங்கேருந்து இப்போ ஒரு இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கேன், ஒரு ஸ்டேட்லேருந்து. நான் ஒரு வீடு இருக்குது, அந்த வீடு நான் வாடகை விடணும், நல்ல ஆட்களுக்காக ஜெபிங்க பாரத்தோடுனாரு. சரி, நான் பாரத்தோடு ஜெபித்தேன். அருமையான ஆண்டவர் கையில் பேசினார். அவர்களை கேட்டேன், ரெண்டு பேர் கொடுத்தாரு. நான் ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணேன், அவர் ஒருத்தர் வந்தாங்க. அவர் ரெக்கமெண்ட் பண்ணார் அவருடைய ஃப்ரெண்டு. அதனால் அவர் என்ன பண்ணார், அவருக்கே கொடுத்துட்டாரு. எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வீடு வாடகைக்கு வேணும், அது யார் வந்தால் நான் உங்களுக்கு மாதம் மாதம் ரெண்ட்டு வேணும், நீங்கள் அவருக்கு கொடுத்துருங்கன்னு கொடுத்துட்டாரு. பத்து வருஷம் இருந்தார் அந்த வீட்டில் அந்த ஆள். கடைசியில் என்னாச்சு, இவர் அதே இடத்துக்கு இவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆனார். அங்கே போகும்போது அந்த வீட்டுக்காரர் போய் கேட்டார், ஐயா பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் வீட்டில் இருந்துட்டீங்க, வாடகை கொடுத்துட்டீங்க, இப்போ நான் அந்த இடத்துக்கு வரப்போகிறேன், தயவுசெய்து நீ என்ன செய்கிறீங்க, காலி பண்ணி கொடுங்க. இவன் என்ன சொல்கிறான், பத்து வருஷம் இல்லை பன்னெண்டு வருஷம் இருந்திருக்கேன், எனக்கு ஒரு பாஞ்சு லட்சம் லட்சம் கொடுத்தா தான் வீடு காலி பண்ணுவேன், இல்லை ரெண்ட் கண்ட்ரோல் மூலியமாக கேஸ் போட்டுருவேன், அந்த வீடு நான் அபகரிப்பேன். அவரே கடவுளுக்குள்ளே இருக்கவரே ஜெபம் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். அவர் இந்த விஷயத்தை எங்களை சொல்லும்போது நான் என்ன சொன்னேன், அப்போ இந்த வார்த்தை தான் சொன்னேன் அவருக்கு, நீ பயப்படாதே, தேவன் உன் கூட இருக்கிறார். உலகில் இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. நீ அவனை பார்க்காத, ஆண்டவரை பாரு. நீ உனக்குள்ளே இருக்க கடவுளை பாரு, நீ அவனை பிசாசை போய் பார்க்குற. நம்ம பாஸ்டரம்மா சொன்ன மாதிரி அவங்க நல்லவன் தான், அவங்களுக்குள்ள என்ன செய்யுது, கிரியை செய்கிற ஆவி அசுத்தாவி என்ன செய்யுது, காலி பண்ண வேணாம அந்த வீட்டை அபகரிக்க சொல்லுது.
What you have to do? You should kneel down and pray to the Lord. நீ முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி ஜெபம் பண்ணு. Then God will answer your prayer. He will make the way to overcome this place. அந்த ஆண்டவர் வழியை உண்டு பண்ண அந்த இடத்தை விட்டு வர உதவி செய்வாருன்னு சரின்னு சொல்லி ஜெபிச்சாரு ஜெபிச்சாரு. கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அந்த ஆள் இந்து, அவனுக்கு ஒரு மந்திரவாதி இருக்கிறான். அவனை போய் பார்த்துருக்கான். ஐயா, இந்த ஹவுஸில் ரொம்ப ட்ரபிள் கொடுக்குறான், நீ என்ன வேணால் காசு தரேன், அவன் ரெண்டு பேரையும் சாவடிச்சிடு. யார்? ஹஸ்பண்டையும் ஒய்ஃபையும் சாவடிச்சிடு. அவன் என்ன சொன்னான், அவனே அந்த ஆள் ரெண்டில் இருக்கவன், எவ்வளோ காசாகும், ஏன் என்ன செய்ய போகிறேன்னு கேட்டதுக்கு, நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் மந்திரம் பண்ண போகிறேன். மோடி மோடி வித்த மாதிரி என்னென்னமோ பண்ணுவான்லாம். அதாவது பறவை, விலங்கு, அப்புறமேட்டு என்னென்னமோ கோழி எல்லாத்தையும் கழுத்து அறுத்து பலி கொடுக்கணும் பன்னெண்டு மணிக்கு மேலே. எப்போ பன்னெண்டு மணிக்கு மேலே. அப்போ கொடுக்கும் போது தான், ஏன்னா அதோடைய பேய்கள்லாம் என் கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ தான் அது எங்களை வந்து பேசும். அப்போ நான் சொல்லுவேன், இவனை போய் சாவடி, இவனை போய் இது பண்ணுனா அது என்ன செய்யும், உடனே போய் செய்யும். ஆகவே என்ன செய்கிற, நீ காசு கொடுத்துரு, நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபோட்டோ மட்டும் கொடு. என்னது ரெண்டு photo, husband wife house owner அவங்களுக்கு ஃபோட்டோ கொடுத்துரு. அவன் கொடுத்துட்டான், காசையை கொடுத்துட்டான். இவன் தான் ஹஸ்பண்டு ஒய்ஃபு மாற்றி மாற்றி ஜெபிக்கிறாங்க. எங்களை வேறு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நானும் ஜெபிச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒன்று பாருங்கள், வாக்குத்தத்த ஆண்டவர் என்ன கொடுத்தவர் உண்மை உள்ளவர். அவர் ஒரு காலமும் மா மனம் மாற தேவன் அல்ல, மனுஷவனாக மாறுவான், அவர் மாற மாட்டார். அவர் ஜெபித்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த மந்திரம் என்ன செய்கிறான், பண்ண மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். மந்திரம் பாட்டில் போயின்னு கிடக்குது. ஆனால் இந்த நேரத்தில் நான் ஒரு பக்கம் ஜெபிக்கிறேன், அவங்களும் ஒரு பக்கம் ஜெபிக்கிறாங்க. இங்கே ஜெபம் துதி ஜெபம் ப்ரேயர் ஒரு பக்கம் போது, அங்கே சாத்தான் ஒரு பக்கம் வேலை செய்கிறான். அந்த சுச்சுவேஷன் நினச்சி பாருங்க எப்படி இருக்கும், வாழ்வா சாவான்ற மாதிரி இருக்கும். ஆனால் எங்களுக்கு தெரியும், நாங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறோம். We know whom I believe. நான் விசுவாசிக்கிறவர் இன்னாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நான் சோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ண அவர் ஜெபிச்சாரு. இவன் மந்திர ஓரம் உச்சக்கட்டமாகி போச்சு. இவன் எப்போது என்ன பண்ணா, அந்த பேய்களை கூப்பிடும் போது அதுங்க வந்து நிற்குமா. திடீர்னு ஒரு பிரகாசம், இவன் எந்த இடத்துல மந்திரம் போடுறானோ அந்த இடத்துல ஒரு பிரகாசம் வந்து அப்படியே அந்த இடத்த ஃபுல்லாக ஆளுகை செய்துச்சு. இவனுக்கு ஒன்றுமே புரியல. அட, இத்தனை வருஷமாக நம்ம மந்திரம் போட்டால் அந்த பேய் வந்து நிற்கும், இப்போ என்ன ஒரு வெளியே ஒரு பிரைட்னஸ் வந்து ஒளி வந்து இருக்குது என்னும் போது நம்ப மாட்டீங்க. It was happen really, I'm telling you, you may believe, you may not believe. இது உண்மையாக நடந்த நிகழ்ச்சி. நீ நம்புறீங்களோ நம்பலையோ எனக்கு தெரியாது, but I'm telling to glorify the Lord. ஆண்டவர் நாம மகிமைக்காக இது உங்களை நான் சொல்கிறேன். அப்படியே இயேசானவர் அப்படியே வந்து நிற்கிறார் அவங்ககிட்ட மந்திரவாதிகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமாம், இயேசு வந்து நின்று, நீ யாருக்கு விரோதமாக செய்கிற தெரியுமா? என் பிள்ளைகளுக்கு விரோதமாக செய்கிற. இவனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நீ யாரு? நான் தான்பா இயேசு. என்னை பாருனோட கல்வாரி காட்சியை காமிச்சோன்னா அப்படியே விழுந்துட்டான். சொல்லிட்டாரு ஏசப்பா, நீ என்ன செய்யற ஏது செய்யறன்னு தெரியாது. அவங்க அந்த வீட்டை விட்டு காலி பண்ணணும். என் பிள்ளைங்க முழங்கால் பண்ணிட்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க, என்னிடத்துல போராடுறாங்க, அவங்கள விடுதலை ஆக்கணும். இல்லைன்னா அப்புறம் ஏசு இல்லை, நான் உயிர் உள்ள தேவன். உடனே நீ செய்யணும் போது அவனுக்கு வாயில வாயும் வரல, பேச முடியல. உடனே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு ஒரே காலில் ஏஞ்சான். ஒன்றும் புரியல. ஒரு பக்கம் போராட்டம் வந்தது. உடனே அந்த ஹவுஸ் ஓனர் ஃபோன், அந்த டெனண்ட் ஃபோன் பண்ணான். ஐயா நேற்று நைட்டு காசு கொடுத்தேனே, முந்திரி மந்திரமெல்லாம் பண்ணிட்டீங்களா? எப்போ சாவாங்க? எப்போ வீடு கிடைக்கும்? எப்போ சாவாங்க? இதாங்க உலகம். நீங்கள் நல்லா இருந்தாலும் உங்களை பா பொறாமையாக பார்க்கும். நீங்கள் அழிஞ்சு போனால் கை தட்டி சிரிக்கும். என் ஏசப்பா அப்படி இல்லை. அதான் சொல்கிறாரு, நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். இவ்விதமான சூழ்நிலையில நான் உன் கூட இருப்பேன். உனக்கு விரோதமாக சத்துரு வரலாம், எப்படி வருவானா தெரியாது. மாமனோ மச்சானோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ அத்தையோ பெரியம்மாவோ இல்லை நண்பனோ இல்லை நேபரோ, நான் உன் கூட இருக்கிறேன். என்ன செய்யக்கூடாது, நீ கவலைப்படக்கூடாது. உடனே என்ன பண்ணான், உடனே ஹவுஸ் ஃபோன், அந்த டெனன்ட் ஃபோன் பண்ணாங்களா, ஐயா இருங்க ஐயா பத்து நிமிஷம் கழிச்சு ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு இவன் போய் குளிச்சுட்டு வந்தான். இவனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. உடனே ஃபோன் பண்ணி, நேற்று நான் மந்திரம் பண்ணேன், பிசாசு வந்து சொல்லிடுச்சு, அந்த வீடு சரியில்லை, அந்த வீட்டில் அவங்க இருந்தானே கே செத்துருவாங்க, இன்னும் ஒரு வாரத்தில் காலி பண்ணுன்ட்டு சொல்லி பிசாசுன்ட்டான். ஹல்லேலூயா. என்னது பிசாசு சொல்லிச்சான், காலி பண்ணான். அவனை ஓட்டினது ஏசப்பா, அது எனக்கு தெரியும், அந்த ஹவுஸ் ஓனருக்கு தெரியும். இப்படி தாங்க பிசாசு நம்மளை ஏமாற்றுவான். ஹல்லேலூயா. கடைசியில் அவர் ப்ரேயர் பண்ணி, ஐயா ரொம்ப நன்றி, thanks pastor ஐயா, உண்மையாலுமே சொல்கிறேன், நீங்கள் சொன்ன வார்த்தை நிறைவேறுது. நாற்பத்தில் சொன்ன மாதிரி பயப்படாதே, நான் இன்னொன்று இருக்கிறீங்க நீங்களே. அவனே துண்டை காணா துணியை காணா, அவன் ஃபோன் பண்ணி, ஐயா எப்போயா வந்து சாவி வாங்குறீங்க? என்னது அந்த வீட்டை ரெண்ட் கண்ட்ரோலில் போனவன் சொன்னவன், அந்த வீட்டை அபகரித்தவன் சொல்கிறான், ஐயா சீக்கிரம் வந்து சாவி வாங்கிட்டு போங்க ஐயா, ஏன்னா அங்கே இருக்க எங்களுக்கு உடம்பெல்லாம் எரியுது, நாங்கள் செத்துருவோம் போல இருக்குது, நாங்கள் சீக்கிரம் கிளம்பி போகணும். அதுதாங்க நம்ம தேவன். நீங்கள் நினைக்கிறீங்களா ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்கலன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக நிச்சயமாக ஆண்டவர் ஜெபிக்கக்கூடியவராக இருக்கார், உங்கள் ஜெபத்துக்கு விண்ணப்பம் தரக்கூடியவராக இருக்கிறார். அதே போல் எரேமியா பதினஞ்சு இருபது வாசிங்களேன், சீக்கிரம் முடிச்சு, ரொம்ப டைம் ஆச்சு, டூ மினிட்ஸில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அடுத்தது நான் உன்னை ஆ ஆமென், பிரைஸ் லார்ட். நம்ம வாசித்த கடைசி பகுதியில் உன்னை தப்புவிக்கவும் உன்னை ரட்சிக்கவும் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. உன்னை ரட்சிக்க ரட்சிக்கவும் உன்னை தப்புவிக்கவும் நான் உன் கூட இருக்கிறேன். உனக்கு நான் உன்னை பொல்லாதவர் கைக்கு தப்புவித்து உன்னை பலவான கைக்கு நீக்கலாக்கி விடுவிப்பேன். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பாருங்க, நீங்க தானியேல் பாருங்க, தானியேல் வாசித்து பார்த்தா தெரியும். அந்த வாலிபர் கர்த்தருக்குள்ள உறுதியாக இருந்தார். ஒரு நாளைக்கு மூணு வேளை ஜெபம் பண்ணுவார். ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உறவாடி கொண்டிருக்கிற மகனை அவருக்கு அவருக்கு விரோதமாக சத்துரு எழும்பி கடைசியில் தானியேல் என்ன செய்கிறாங்க, சிங்க குகையில் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. தானியேல் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கலாம். தானியேல் யாரும் எடுத்தவங்க வாசிக்கலாம். தானியேல் ஆறு பதினாறு வாசிங்களேன். ஆறு பதினாறு. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா.
அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான்.
ஆ ஆமென். ஒரு ராஜா சொல்றான், is a ஜென்டையர், புற ஜாதியார். அவன் சொல்றான், எப்படி சொல்றான்? தானியேலோட வாழ்க்கை விட்னஸாக இருந்தது. தா ராஜா பார்க்குறான், தானியேல் மூணு வேளை ஜெபம் பண்ணுறான், ஆண்டவருக்கு உண்மையும் உத்தமனாக இருக்கான், பரிசுத்தமாக இருக்கிறான். அருமையான சகோதர சகோதரிகளே, நாமும் அவ்விதமாக இருக்கும் பொழுது மற்றவங்க நம்மளை பார்த்து பயப்படுவாங்க. நம்ம அவங்களுக்கு சாட்சியாக இருக்கலாம். அந்த ராஜா கேட்குறான், நீ பயப்படாத, உன்னை ஆராதிக்கிற தேவன் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த தேவன் தான் சொல்கிறாரு, நீ பயப்படாத, நான் உன்னோட கூட இருப்பேன்னு சொல்கிறாரு. ஆகவே ஆண்டவர் இந்த வேலையில் அருமையாக பேசினார், கவலைப்படாதீங்க. ஒரு பால பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடு. சம பாடுவோம். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன். உன்னை கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. ஆமென். நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. சொல்லுவோம் மீண்டுமா, நான் விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவன் சொல்றார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆமென். Praise the Lord.